குளோனியம் மரபணுக்களை பயன்படுத்தி மனித உற்பத்தி இஸ்லாம் என்ன சொல்கிறது? Test Tube Baby குழந்தை பேறு விடயத்தில் பரிசோதனை குழாயை பயன்படுத்தல் குறித்து இஸ்லாத்தின் தீர்ப்பு என்ன? குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு கணவன் மனைவிக்கு ஊசி மூலம் அந்த பெண்ணுக்கு பிள்ளை உண்டாக்குவது கூடுமா கூடாதா? இதற்கு தகுந்த பதில் தர வேண்டும் என்று கேட்டுள்ளார்.
குளோனிங் முறையில மனிதனை உற்பத்தி செய்வது, டெஸ்ட் டியூப் பேபி சோதனை குழாய் குழந்தை, இந்த ரெண்டு வகை கேள்வியை வச்சிருக்கிறாங்க. மார்க்கம் இது சம்பந்தமா என்ன சொல்லுது? இந்த குளோனிங் முறையில ஒரு மனிதனை உருவாக்குவது சாத்தியம் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான். தமிழ்ல வந்து மரபணுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய உடம்புல எந்த பகுதியை எடுத்து வேண்டுமானாலும் ஒரு குழந்தையை உருவாக்கிட முடியும். இது மனிதன்லேருந்து ஒரு ஆட்டிலேருந்து ஆட்டை உருவாக்கிடலாம், ஒரு மாட்டுல மரபணு எடுத்து ஒரு மாட்டை உருவாக்கிடலாம். இது ஆணுதான் அப்படிங்கிறத பெண்ணிடமிருந்து கூட மரபணை எடுத்து ஒரு உண்டாக்கிடலாம், ஒரு மனுஷன் உண்டாக்கிடலாம். இதுதான் குளோனி முறைங்கிறது. இது சாத்தியம்ங்கிறத மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. இங்க வந்து ஒரு ஆணுடைய எந்த ஒரு தொடர்பும் இல்லாம தான் அவங்க ஈண்டெடுத்தாங்க. இப்ப ஆணுடைய தொடர்பு தேவையில்லை, இறைவன் நினைத்தால் முடியும், ஒரு மனிதனிடமிருந்தே ஒரு மனிதனை உண்டாக்க முடியும் அப்படிங்கிறத மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்தே ஈசா அலைஹிஸ்ஸலாம் உண்டாக்கி காமிச்சிட்டாங்க. இப்படி முடியும். அல்லாஹ் சயின்ஸ் கருத்து இருக்குங்கிறத அன்றைக்கு தெரிவிச்சுட்டான். ஆனா இன்னைக்கு செய்யலாமா என்றா செய்யக்கூடாது. இதை நம்ம மட்டும் சொல்லல, உலகமே சொல்லுது. ஆட்டை தானே உருவாக்குனாங்க, ஆட்டெல்லாம் உங்க குழந்தை முறையில உண்டாக்குறாங்க, மனுஷனை உண்டாக்குறாங்களா? கிடையாது, உண்டாக்க கூடாதுங்கிறாங்க. ஏன்னா செய்யக்கூடாது. மனித சமூகமே குழம்பி போயிடும். ஒரு மனுஷன் போவான் வாப்பா யாருன்னு தெரியாது, இன்னொரு மனுஷன் போவான் உம்மா யாருன்னு தெரியாது, அல்ல ஆடு மாடு வாழ்க்கை மாதிரி போயிடும், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இருக்காது. அதற்காகத்தான் ஒரு மனிதனை இதன் மூலம் உருவாக்கக்கூடாது. உலக அளவில் சட்டம் இருக்கு, யாரும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது சட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு சயின்ஸ் கருத்து இருக்குங்கிறத குர்ஆன் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அது ஒரு சந்தேகம். அடுத்து டெஸ்ட் டியூப் பேபி சோதனை குழாய் குழந்தை, அதெல்லாம் என்னன்னு ஃபர்ஸ்ட் வழங்குவோம். ஒரு ஆணுடைய விந்துவிலிருந்து உயிரணுவை எடுத்து, ஒரு பெண்ணுடைய கருவறையிலிருந்து சினை முட்டை எடுத்து, இந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பெண்ணுடைய கருவறையில உள்ள வச்சிருவாங்க. அந்த குழந்தை வளரும். பிறகு அந்த பெண்ணை அந்த குழந்தையை ஈண்டெடுப்பாங்க. இதுதான் சோதனை குழாய் குழந்தை, டெஸ்ட் டியூப் பேபி. இதுதான். இதுல ஒரு முறை மட்டுமே கூடும், மற்ற முறைகள் கூடாது. ஒரு வகை கூடும். அது என்ன வகை கூடும் அப்படின்னு கேட்டா, கணவனுடைய விந்துவிலிருந்து உயிரணு எடுத்தாச்சு, மனைவியினுடைய கருவறையிலிருந்து சினைமுட்டை எடுத்தாச்சு. ரெண்டையும் சேர்த்து மனைவியினுடைய கருவறையிலே வைக்கப்படுது. அந்த மனைவியும் குழந்தை எடுக்கிறாங்க. இந்த ஒரு வகை மட்டும் கூடும். ஏன்? கணவன் மனைவி அவங்களுக்கு உண்டான குழந்தை அவங்களே பெற்கிறாங்க, இந்த வகை தான் கூடும். ஏன் இப்படி செய்யணும்னு கேட்டா, டைரக்டாக அந்த கருத்தரிக்கிற பவர் ரெண்டு சர்வ ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னு வச்சுக்கிறோங்களேன். அது கணவன்கிட்ட கூட உயிரணுக்கு உரிய முறையில சக்தி இல்லை, அதனால கூட இருக்கலாம். அது கருவறையில வந்து அதை உருவாங்கி கூட அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கலாம், கருவறை இல்லை, ஏதோ ஒரு குறைபாட்டு அடிப்படையில ரெண்டையும் எடுத்து இணைச்சு மனைவியினுடைய கருவறையிலே வைக்கிறாங்க, மனைவி தான் ஈண்டெடுக்கிறாங்க. இந்த முறை மட்டுமே கூடும். வேற வகைகள் எதுவானாலும் கூடாது. எப்படி? கணவனுடைய விந்து உயிரணு எடுத்தாச்சு, மனைவிக்கு சினைமுட்டை இல்லை, அதனால் ஒரு அந்நிய பெண்ணுடைய சினைமுட்டை வாங்கி இதை இணைச்சி மனைவியினுடைய கருவறையில தான் வைக்கிறாங்க, மனைவி தான் பெற்றெடுக்கிறான். கூடாது. ஏன்? இவனுடைய குழந்தை இவன் பிறக்கல, இன்னொரு பெண்ணுடைய குழந்தை தான் அவன் பெறான், அதனால கூடாது. அதே போல மனைவியினுடைய சினைமுட்டை, ஆனா கணவனுக்கு உயிரணு இல்லை, அதனால் அந்நிய ஆணுடைய ஒரு உயிரணு எடுத்து மனைவியினுடைய சினைமுட்டை எடுத்தாச்சு, மனைவியினுடைய வயிற்றுல தான் அந்த குழந்தை வளருது. கூடுமா? இதுவும் கூடாது. ஏன்? கணவனுடைய குழந்தை இவ சுமக்கல, இன்னொரு அந்நியானுடைய குழந்தை இவ சுமக்கிறான், அதனால கூடாது. இன்னொரு வகை இருக்குது, கணவனுடைய விந்துல கூட உயிரணு தான், மனைவியினுடைய கருவுல உள்ள சினைமுட்டை தான், ரெண்டையும் இணைச்சாச்சு. இப்போ இத இன்னொரு பெண், அந்நிய பெண், மனைவியோட வயிற்றுல கிடையாது, இன்னொரு பெண்ணுடைய கருவுலையை செலுத்தி அவ வளர்த்து, அவ கருவுலை வளர்த்து அவ குழந்தையை எடுக்கிறான். வாடகை தாய்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பெண்ணுக்கு வந்து அந்த கரு வந்து போதிய பலம் உள்ளதா இல்லை, குழந்தையை வளர்க்கிற அளவுக்கு, குழந்தை வளர்க்கிற அளவுக்கு, சுமக்கிற அளவுக்கு பலம் இல்லை, வலுவற்ற நிலையில இருக்குது. அதனால வாடகை தாய் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கணவன் மனைவிக்குரியதுதான், ஆனா அது வளர்றது இன்னொரு பெண்ணுடைய வயிற்றுல. வாடகை தாய் அவ பெற்று கொடுப்பா, அவனுக்கு ஒரு பணத்தை கொடுத்துறது. ஏன்னா இது வரைக்கும் சுமந்து பெற்று கொடுத்தாங்க, அதுக்காக வேண்டி அதான் வாடகை தாய்னு பேரு. இதுவும் கூடாது. ஏன் தெரியுமா? அந்த பொம்பளை ஒரு அந்நிய ஆணுடைய குழந்தையை தான் சுமந்துக்கிட்டு இருக்கா. கூடுமா? விபச்சாரமா இருந்தானே. ஒரு பொம்பளை விபச்சாரத்துக்கு போய் குழந்தை வாங்கிட்டு இருந்தா கூடுமா? விபச்சாரம் கொடுத்த குழந்தை தானே. ஒரு வாடகை தாய் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பெண்மணி விபச்சாரத்தை போலதான் நடக்கிறா. காரணம், அவள் கணவனுடைய குழந்தை அவ சுமக்கல, ஒரு அந்நிய ஆணுடைய குழந்தை அவ சுமந்துக்கிட்டு இருக்கா. ஆகவே இந்த முறையும் கூடாது. இன்னொரு விஷயம் தெரியுமா? உலகத்திலேயே இந்த வாடகை தாய்ங்கிறது இப்ப நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. இஸ்லாத்துல இல்ல, இஸ்லாம் அல்லாதவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா குழந்தை பிறந்த ஆசை இருக்குது, குழந்தை இல்லை, சரி என்னுடைய உயிரணு தானே, உன்னுடைய சினமுட்டை தானே, வளர்றதானே இன்னொரு இடத்துல அப்ப நினைச்சுக்கிட்டு சில பேர் இப்ப நடைமுறையில செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் செய்யறாங்க.
ஆனா இதுல உலக அளத்துல ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. பிறக்கிற குழந்தைக்கு தாயா? யாரும் சொல்லிக்கு சரியான முடிவு எடுக்கல. சினைமுட்டை கொடுத்தவன் தாயா, வயிற்றுல வளர்த்து பெத்தால வாடகை அவ தாயா? ஒரு ஆணுக்கு ஒரு தாய் தானே இருக்கணும், யாரு தாய்? அப்ப தாய் மகனுக்கு உண்டான சட்டத்தை எப்படி ஃபாலோ பண்ணி அமல்படுத்துவீங்க? இதுக்கு ஒரு இறுதியான தீர்க்கமான முடிவு ஏற்படலை. ஆனா நடைமுறையில எப்ப சிரமத்தை கொடுத்தாலும் அவன் ஏன் அவன் பணத்தை கொடுத்துடுறாங்களே, சுமந்தா பணத்தை கொடுத்துடான். சரி, அவன் வந்து நிக்கிறான்னு வைங்க, இந்த குழந்தை நான் தான் பெத்தா, நான் தான் தாய் நிக்கிறான், இப்ப என்ன திருப்ப ஆக இப்படி எந்த முறையும் கூடாது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது ஒண்ணுதான். அது இன்னைக்கு எந்த அளவுக்கு விஞ்ஞான முன்னேற்றம் வளர்ந்துன்னு சொன்னா சொல்வதற்கே அசிங்கமா இருக்கு. இரத்த தானம் கேள்விப்பட்டிருக்கோம், விந்து தானம்னு இப்ப நடக்குது. என்னன்னா என்ன, இந்த மாதிரி உயிரணு சேமிச்சு வச்சுக்கிறது. இந்த மாதிரி கணவனுக்கு உயிரம் இல்லைன்னு சொன்னா அந்த மனைவியுடைய சிரமத்தை எடுத்து அந்நியானுடைய உயிரை எடுத்து வச்சு அவன் வயிற்றுக்குள்ள வச்சிடுறாங்க. அவன் ஒரு அந்நியானுடைய குழந்தையை தான் சுமக்கிறான். இது ஒரு விபச்சாரம் மாதிரி தான், இது கூடாது. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது டெஸ்ட் டியூப் பேபியில ஒரு முறை மட்டும் கூடும். அது கூடுங்கிற முறை தெரிஞ்சுக்கிட்டா மற்ற எல்லாம் கூட தெரிஞ்சுக்கலாம். கணவனுடைய உயிரணு மனைவியின் சினைமுட்டை ரெண்டையும் எடுத்து இணைத்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மனைவியினுடைய கருவறையிலேயே வைத்து மனைவியே ஈன்றெடுத்தால் இந்த ஒரு முறை மட்டும் கூடும், மற்ற முறைகள் கூடாது.